ஹோட்டல் முதலாளியின் மாப்பிள்ளை ஐநூறு ரூபாய் நோட்டு ஒன்றை அசல் நோட்டு போல தத்ரூபமாக ஜெராக்ஸ் செய்து கொண்டான். அந்த ஜெராக்ஸ் ஐநூறு ரூபாய் நோட்டை சட்டை பையில் வைத்துக் கொண்டு தனது மச்சான் ஹோட்டலுக்கு போனான். கல்லாவில் இருந்த மச்சானிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு பையில் இருந்த ஜெராக்ஸ் ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்து மச்சானிடம் கொடுத்து, மச்சான் இதை கொஞ்சம் வைத்துக் கொள்ளுங்கள், நான் பிறகு வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி அவரிடம் கொடுத்து விட்டும் போய்விட்டான். சிறிது நேரம் கழித்து ஹோட்டலுக்கு பால் ஊற்றுபவர்கள் தனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் அவசரமாக வேண்டியிருக்கிறது, தனக்கு தர வேண்டிய பால் பணத்தில் கழித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி முதலாளியிடம் பணம் கேட்டார். கல்லாவில் ஐநூறு ரூபாய் சேரவில்லை. சிறிது நேரம் யோசித்த முதலாளியோ தனது மாப்பிள்ளை கொடுத்துவிட்டு சென்ற ஐநூறு ரூபாயை பால்காரரிடம் கொடுக்க அந்த பணத்தை வாங்கி கொண்டு கடையை விட்டு சென்று விட்டார். மாப்பிள்ளை வருவதற்குள் வியாபாரத்தில் ஐநூறு ரூபாய் சேர்ந்துவிட முடியாதா என்ற நம்பிக்கையில்தான் அந்த பணத்தை எடுத்து பால்காரிடம் கொடுத்து விட்டார் ஹோட்டல்காரர். ஹோட்டலில் இருந்த ஐநூறு ரூபாய் வாங்கி சென்ற அந்த பால்காரரோ நேராக தனது மனைவிக்கு பிரசவம் பார்த்த லேடி டாக்டரை சந்தித்து அவருக்கு பாக்கி வைத்திருந்த ஐநூறு ரூபாயை கொடுக்கிறார். டாக்டரும் அந்த பணத்தை வாங்கி கொள்ள அங்கு இருந்த தனது கார் டிரைவரிடம் அந்த பணத்தை கொடுத்து பஜாரில் இருக்கிற டெய்லர் கடையில் பழைய பாக்கியான இந்த ஐநூறு ரூபாய் பணத்தை கொடுத்துவிட்டு பிள்ளைகளுக்கு எடுத்து வைத்திருக்கும் புது துணிகளை தைக்க அளவெடுக்க வர சொல்லவும் என்று சொல்லி டிரைவரை டெய்லர் கடைக்கு அனு அனுப்புகிறார் டாக்டர். டிரைவரும் டெய்லர் கடைக்கு போய் டாக்டர் அம்மா வீட்டு பாக்கியான இந்த ஐநூறு ரூபாயை வாங்கி கொள்ளும் என்றும் வீட்டில் பிள்ளைகளுக்கு புது துணி அளவெடுக்கணும் வர சொன்னார்கள் என்றும் தகவலை சொல்லிவிட்டு நகர்கிறார் டிரைவர். காஜா பை காஜா பையனிடம் கடையை பார்த்து கொள்ளு என்று சொல்லி டிரைவர் கொடுத்த இந்த ஐநூறு ரூபாயை எடுத்துக்கொண்டு ஹோட்டலுக்கு கிளம்பினார் டெய்லர். கல்லாவில் அமர்ந்திருந்த ஹோட்டல் முதலாளியிடம், ஐயா, என் மகளின் சடங்குகளுக்கு தங்கள் கடையில் சாப்பாடு வாங்கிய வகையில் ஐநூறு ரூபாய் பாக்கி இருக்கிறது. இந்த ஐநூறு ரூபாயை வாங்கி கொண்டு கணக்கை நேர் செய்து கொள்ளுங்கள் என்று டிரைவர் கொடுத்த அந்த ஐநூறு ரூபாயை ஹோட்டல் முதலாளியிடமே தருகிறார் அந்த டிரைவர் சாரி அந்த ட்ரெய்லர். சரி, இப்படியே செய்து கொள்ளலாம் என்றபடியே ஐநூறு ரூபாயை வாங்கி வைத்துக் கொண்ட முதலாளியோ அதை கல்லாவில் தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வைக்கிறார். ஏனென்றால் மாப்பிள்ளை வந்து கேட்டால் ஐநூறு ரூபாய் நோட்டை தர வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த முழு ஐநூறு ரூபாய் நோட்டை பத்திரப்படுத்தி வைக்கிறார். சிறிது நேரத்தில் அவரின் மாப்பிள்ளை வந்து, மச்சான், நான் கொடுத்த ஐநூறு ரூபாய் நோட்டை கொடுங்கள் என்று கேட்டு வாங்கியும் கொள்கிறார். தான் கொடுத்த ஐநூறு ரூபாய் ஜெராக்ஸ் நோட்டு தான் என்பது அதை உறுதி செய்து கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார் முதலாளியின் மாப்பிள்ளை. வெளியே வந்த மாப்பிள்ளையோ ஜெராக்ஸ் எடுத்த அந்த ஐநூறு ரூபாயை சுக்கல் சுக்கலாக கிழித்து காற்றில் பறக்க விட்டார். இந்த ஐநூறு ரூபாய் ஒரு சுற்று சுற்றி வந்ததில் நடந்தது என்ன என்று கொஞ்சம் பார்ப்போம். முதலாளி பால்காரனுக்கு கொடுக்க வேண்டிய ஐநூறு ரூபாய் பாக்கிய கணக்கு நேராகிவிட்டது. அது போலவே பால்காரன் டாக்டருக்கு கொடுக்க வேண்டிய கடனும் நேராகிவிட்டது. அப்படியே டாக்டர் டெய்லருக்கு கொடுக்க வேண்டிய கடனும் நேராகிவிட்டது. அதுபோலவே டெய்லர் ஹோட்டல்காரனுக்கு கொடுக்க வேண்டிய கடனும் நேராகிவிட்டது. இப்பொழுது ஜெராக்ஸ் நோட்டு சுக்கல் சுக்கலாக காற்றிலும் பறந்துவிட்டது. ஆனால் இத்தனை பேர் கடனும் நேராகி இருப்பது நிஜமே. இதில் நஷ்டம் அடைந்தவர்கள் யாரும் இருக்கிறாரா அல்லது மாயாஜாலம் ஏதும் நடந்துள்ளதா?
ஆகையால் நண்பர்களே, பணம் என்பது வெறும் காகிதம் மட்டுமே. நட்பும் உறவும் இதற்கு மதிப்பளிப்போம். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.